இட்லி தோசைக்கு டேஸ்டான கட்டி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அரை முடி தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். 6 பச்சை மிளகா, ரொம்ப நீள நீளமான பச்சை மிளகா தான். இந்த பச்சை மிளகா காரம் இருக்காது, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா கூட்டவோ குறைக்கவோ வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுடலாம். சின்ன துண்டு இஞ்சி தோல் நீக்கி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு குட்டி ஃபேன் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுடலாம். ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன், இதையும் போட்டுடலாம். ஒரு கொத் கருவேப்பிலை போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயம் போடலாம். பெருங்காயம் போடணும்னா டேஸ்ட்டும் மணமும் சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா பொரியட்டும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச சட்னியில் ஊற்றிடலாம். தேங்காய் கட்டி சட்னி ரெடி ஆயிடுச்சு. பொட்டுக்கடலை கம்மியாக, தேங்காய் அதிகமாக, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.